Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி செந்தில்ஸ் கிச்சன் சேனலில் ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியான ராகி சிமிலி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி செந்தில்ஸ் கிச்சன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன குழந்தைங்களிலிருந்து 90 வயது வரை உள்ள முதியவர்கள் வரைக்கும் எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவு தான் வந்து ராகி. இந்த ராகியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். இந்த ராகி மாவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு protein, calcium, iron, potassium, fibre எல்லாமே ரொம்ப நிறைஞ்சிருக்கு. இந்த ராகி மாவில் ஃபைபர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனாலையும் கிளைசமிக் இண்டெக்ஸ் லோவாக இருக்கிறதுனாலையும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ராகியில் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் உள்ள கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகள் மற்றும் பற்களுக்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸும் வந்து எடுத்துக்கலாம். எதனால் அப்படின்னா இது கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக இருக்கும், ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இது லோ ஜிஐ இண்டெக்ஸ் ஃபுட் லிஸ்ட்டை சேர்ந்ததுனால சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கும். ராகியில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகிடும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் வராமல் தடுக்கும். ப்ரெக்னென்ட் லேடிஸும் ஃபீடிங் மதர்ஸும் தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து ரத்தத்தில் உள்ள பிளட் செல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அவங்களோட பால் சுரப்பும் தன்மையை வந்து அதிகரிக்கும். ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால உடம்பை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ராகியை டேரெக்டாக நிறைய பேருக்கு எடுக்கிறதுக்கு பிடிக்கிறது கிடையாது. அதனால் அதை வந்து நம்ம பாரம்பரிய முறையில் ராகி சிமிலி உருண்டை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே எடுத்துப்பாங்க. இந்த ராகி சிமிலி உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சத்தான ராகி சிமிலி உருண்டை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவில் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 250 கிராம். நீங்கள் கப்லேயும் அளந்துக்கலாம், ஏதாவது மெஷர்மெண்ட்டாலும் வச்சுக்கலாம். நான் வந்து 250 கிராம் அளவுக்கு இது மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டேன். எந்த கப்பில் எடுத்துங்க அதில் பாதி அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கங்க. இது மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 180லேருந்து 200 கிராம் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். இது மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 120 கிராம் இருக்கும். அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள், நீங்கள் கருப்பு எள், வெள்ளை எள், எந்த எள் வேணால் எடுத்துக்கலாம். எள் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை அப்படியே பச்சையாக சேர்க்கக்கூடாது, அதனால் வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த வேர்க்கடலை ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே வேர்க்கடலை வறுக்கும் போது லோ ஃப்ளேமில் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் வந்து தீஞ்சிராது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா உடனே வெளியில் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து நல்லா இருக்காது. அதே மாதிரி ரொம்ப கருப்பாகிடும், சாப்பிடுவோம் கசப்புத்தன்மை ஏற்படுத்தும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துடுங்க. நல்லா நம்ம கையை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா மேலே இருக்க தோல்லாம் உரியணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கையால் தேய்ச்சோன்னா தோல் உறிஞ்சி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு அணைச்சிட்டு இந்த வேர்க்கடலையை ஆற வச்சுட்டு அதை உடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சிருந்த 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளை சேர்த்து அதை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மெஷர் பண்ணி வச்சுருந்த 250 கிராம், அதாவது ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன் அந்த ராகி மாவை அதில் கொட்டிட்டு அதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரேடியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசையணும். நம்ம சப்பாத்தி பதம் அளவுக்கு டைட்டாலாம் பிசைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா தட்டும் போது தட்ட வராது, நமக்கு அடை மாதிரி தட்ட போகிறோம், அதனால் தட்ட வராது. அதனால் என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் லூஸாகவே நல்லா லூஸாகவே தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கணும். கை வச்சு அமுக்கினா நல்லா அமுங்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம அடை தட்ட முடியும். அதனால் இந்த பதத்தில் நீங்கள் வந்து தண்ணியை தாராளமாக போட்டு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தவா வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு அது மேலே வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீயை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் கீயும் யூஸ் பண்ணலாம், எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். கீ யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்ல ஸ்மெல்லோட ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிட ராகி சிமிலி உருண்டை. அதனால் நான் கீ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த மாவில் 2 போர்ஷனாக பிரிச்சிருக்கேன். அதில் ஒரு போர்ஷனை உருண்டையாக தட்டி அதை வந்து அடை மாதிரி தட்டியிருக்கேன். இதை வந்து தவாவில் வந்து டேரெக்டாக மேலே வச்சு அப்படியே தட்டிக்கலாம். தட்டும் போது நம்ம கையில் தண்ணி தட்டுட்டு அது மாதிரி தட்டணும் அப்படின்னா நல்லா தட்ட வரும். நீங்கள் வந்து இதை வந்து ஷேப்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம், எப்படி வேணால் ஷேப் இருக்கட்டும். இது உடஞ்சா கூட ப்ராப்ளம் இல்லை. நம்ம ஜஸ்ட்டு வந்து 2 பக்கம் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம், அதுதான் கான்செப்ட்டு. இது வந்து நம்ம உடஞ்சாலோ இல்லை உருண்டை ஷேப்பாக இல்லை அடை மாதிரி இல்லை அப்படின்லாம் நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இதை வந்து 2 பக்கமும் நம்ம திருப்பி போட்டு வேக எடுக்க போகிறோம். திருப்பி போட்ட பிறகு அந்த பக்கமும் வந்து நெய்யை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்பப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி உணராமல் இருக்கும். அதே மாதிரி உங்களால் தவா மேலே டேரெக்டாக வச்சு தட்ட முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு வாழை இலையில அந்த உருண்டையை வச்சு தட்டி எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர், இந்த மைக்கா ஆயில் கவர்லாம் இருக்கு இல்லையா, அது மேலேயும் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடஞ்சிச்சுனாலும் ப்ராப்ளம் இல்லை. பெருசாக தட்டணும் அப்படின்னாலும் அது வெயிட் தாங்க முடியாமல் உடஞ்சிருச்சு. ஸோ நமக்கு வந்து நல்லா வேகணும் ராகி மாவு. அதே மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக போட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நான் வந்து மொத்த மாவையும் 2 போர்ஷனாக பிரித்து செஞ்சுருக்கேன். அதனால் உடைய தான் செய்யும், பரவாயில்ல. நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியாக வேகலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணால் ரொம்ப டைம் எடுக்கும் தான் வேகிறதுக்கு. இருந்தாலும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சரியாக வேகலைன்னா வயிற்று ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து நீங்கள் 2 பக்கமும் திருப்பி போட்டு அப்பப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக ஆயிலோ இல்லை நெய்யோ தடவி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வெந்துருச்சா செக் பண்ணி பார்க்காத இது மாதிரி பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இன்கேஸ் இப்போ பிரித்து பார்க்கும்போது உங்களுக்கு மாவு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து இதை நல்லா ஆற போட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க வெந்திருக்கா அப்படின்னு. வேகலாம் மறுபடியுமே ஒரு லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம் தவாவில் போட்டு. இப்போ வந்து நல்லா காற்று ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சியில் போட்டு நம்ம பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து மாவு மாதிரி அரைக்கக்கூடாது, நல்லா கோர்ஸாக இருந்தால் போதும். இது பாரம்பரியமாக செய்யும் மெத்தடில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆட்டுக்கல்லை போட்டு நல்லா அந்த உலக்கையை வச்சு இடித்து செய்வாங்க. ஆனால் இப்போ நமக்கு அதெல்லாம் ப்ராக்டிக்கல் கிடையாது. நிறைய வீட்டில் ஆட்டுக்கல்லே இருக்காது, உலக்கையும் இருக்காது. அதனால் நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மிக்சியை தான் பயன்படுத்தணும். அந்த மிக்சியை வச்சு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், ரொம்ப வந்து மாவு மாதிரி அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துங்க. மொத்தமாக போட்டாலும் அரையாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்க. நான் வந்து ஒரு பெரிய ஜாரை வச்சு 2 டைம் வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஈஸியாகவே அரைஞ்சிருச்சு. பல்ஸ் மோடில் ஒரு 4-5 டைம் வந்து பல்ஸ் மோடில் வச்சு எடுத்திங்கன்னா அழகாக வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நமக்கு மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு மொத்தமாக நமக்கு தேவையே ஒரு 3-4 பொருள் தான். ராகி, வெல்லம், வேர்க்கடலை. எள் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போது அடுத்து வந்து நம்ம வந்து இந்த வறுத்து தோல் உரித்து வச்ச அந்த வேர்க்கடலையும் பல்ஸ் மோடில் வச்சு கிரைண்ட் பண்ணியிருக்கேன். இதையும் ரொம்ப வந்து பொடியாக நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது சாப்பிட. கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் வந்து வாயில் தட்டுப்படும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துங்க, ஃபைனாக அரைக்காதீங்க. இதே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெள்ளை எள்ளு, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம வெல்லம் ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தோம். அந்த வெல்லத்தையும் மிக்சியில் லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் உதிரி உதிரி ஆக்கிக்கிங்க. வெல்லம் வந்து தண்ணி விட்டுடும். அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க பண்ணும்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அடிச்சிடுவாங்க. வெல்லம் வேலை மிச்சமாகும்னு சொல்லிட்டு வெல்லம், வேர்க்கடலை, ராகி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு ஒன்றா அடிச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், பிசைய வராது. அதனால் இது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். தனித்தனியாக பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வரும். இந்த மாதிரி வெல்லம் வந்து தண்ணி விட்டுருக்கிறதுனால அதை நல்லா சேர்த்து நல்லா அதை உதிரி உதிரியாக ஆக்கி ஒன்றா சேர்த்து பிசைங்க. வெல்லம் தண்ணியாக இருக்கிறதுனால இருக்கலாக இருக்கிறதுனால ஈஸியாக அது நமக்கு பிணைய வரும். இது நல்லா வெல்லத்தை இந்த மாதிரி உதிரி உதிரியாக பிரித்து போட்டுட்டு மொத்தமாக நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான சத்து உருண்டைனே சொல்லலாம். ஏன்னா இதில் சேர்க்குற எல்லா பொருளுமே நல்ல ரிச்சான ப்ரோட்டீன் உள்ள பொருட்கள். ராகி, அதே மாதிரி வேர்க்கடலை, வெல்லம், இது எல்லாமே அயன் கண்டென்ட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, அப்புறம் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் இருக்குது. இது ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ். அதனால் இது தினமுமே ஒரு உருண்டையாவது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் கொடுத்து படுங்க. இல்லை ஸ்கூல் டைம்லேயும் ஸ்கூலுக்கும் லஞ்ச் ஸ்நாக்ஸ் டைமில் எடுத்துக்கிற மாதிரி கொடுத்து அனுப்புங்க. டைரெக்டாக களியாவோ இல்லை கூழாவோ சேர்த்து எடுத்துக்காதவங்க கூட இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் செஞ்சு கொடுக்கும்போது எடுத்துப்பாங்க.
இப்போ வந்து நம்ம நல்லா பிணைஞ்சிட்டோம். இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். கீ சேர்க்குறதுனால நல்ல மணமாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா கீ ஆட் பண்ண பிறகு ரொம்ப அப்படியே தூக்கி வீசுது, பார்க்க ரொம்ப டெம்டேஷனாக இருக்குது. ஸோ இப்போவே சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கீ ஆட் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு கீயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கீ இல்லைன்றவங்க நீங்கள் நார்மலாக ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே அளவில் உருண்டை பிடிக்க வரும். இல்லை நீங்கள் நல்ல எக்ஸ்பர்ட் அப்படின்னா நீங்கள் கையிலேயே பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டை ஒரே அளவாக வரணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு ஸ்பூனையோ இல்லை சின்ன குழிக்கரண்டியை வச்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு மாவையும் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும்போது தேவையான அளவு உங்கள் கையில் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் போட்டுக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்களே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் குழந்தைங்களும் பெரியவங்களும் தினசரி எடுக்க வேண்டிய ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய அவுட்புட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.